Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு. காத்து வியாபாரம் என்னங்க புதுசான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முக்கியமான நகரங்களாக இருக்கும் டெல்லி, சென்னை போன்ற இடங்கள்ல, மேலும் கல்கத்தா, பெங்களூர் இப்படிலாம் முக்கியமான நகரங்கள்ல இந்த இன்னைக்கு இந்தியால காத்து வியாபாரம் சக்க போடு போடுதுங்க. அது என்னங்க காத்து வியாபாரம்? தண்ணி எப்படி நம்ம வியாபாரமா பண்ணிட்டு இருக்கிறோமோ, ஒரு காலத்துல தண்ணிலாம் ரொம்ப ஃப்ரீயா கிடைச்சது. இப்போ எங்க போனாலும் மினரல் வாட்டர் அப்படின்ட்டு ஒரு பாட்டில் அடைச்சு என்ன செய்யறாங்க அப்படின்னா விற்பனை பண்றாங்க. அதே போல ஆக்சிஜன் பார்லர் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு பேக்ல ஆக்சிஜனை என்ன செய்யறாங்க அப்படின்னா விற்பனை செய்யறாங்க. இது முக்கிய நகரங்கள்ல சக்கப்போடு போடிட்டு இருக்கு. இது எதுக்காக இந்த வியாபாரம் நடந்துட்டு இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த காத்துல நைட்ரஜன் வந்து எழுபத்தெட்டு சதவீதமும் ஆக்சிஜன் வந்து இருபது சதவீதமும், அதை தவிர ஆர்கான், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள்லாம் காற்றுல நிறைஞ்சு கிடக்கு. அதுல அதிக அளவு இருக்கிறது வந்து நைட்ரஜன், ஒரு மீடியமான அளவுல இருக்கிறது வந்து ஆக்சிஜன். இதையும் தாண்டி காற்றுல நியான் இருக்கு, கிரிப்டான் இருக்கு, ஹீலியம் ஆகிய வாயுக்களும் குறைந்தபட்ச அளவுல என்ன செய்யுது அந்த காற்றுல இருந்து கொண்டிருக்கிறது. நாம சுவாசிக்கும் போது ஐந்து சதவீத ஆக்சிஜன் ஆனது நுரையீரலால் என்ன செய்யுது உட்கொள்ளப்படுகிறது, அதாவது கிரகிக்கப்படுகிறது. நம்ம வெளிவிடுகிற மூச்சுல பதினைந்து சதவீதம் ஆக்சிஜன் ஆனது உள்ளது அப்படிங்கிறது ஆய்வுகள் சொல்றாங்க. மேலும் நீங்க மண்டபத்துல ஒன்னா எல்லா மக்களும் கூடியிருக்கும் போது, இல்ல ரோட் சைட்ல நீங்க வெஹிக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது, வாகனத்துல போயிட்டு இருக்கும்போது, ரோட் சைடில் நடந்து போயிட்டு இருக்கும்போது நமது உடம்பிற்கு தேவையான ஆக்சிஜன் அளவு கிடைப்பதில்லையா. நமக்கு உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் அளவு கிடைப்ப கிடைக்காதனால என்ன வருது, மயக்கம் வருது, தலை சுத்தல் வருது, மூச்சு திணறல் வருது. இப்படி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இது எங்க அப்படின்னா பெரிய பெரிய சிட்டில வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்களுக்கு. அப்போ ஆக்சிஜனோட அளவு வந்து நம்ம உடம்புல போற அளவு வந்து குறைவாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. இந்த ஆக்சிஜன் பார்லர் அப்படிங்கிற அந்த கருவியில ஆக்சிஜன் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த ஆக்சிஜன் பார்லரை வந்து முதுகுக்கு பின்னால சின்னதா மாட்டிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா மூக்குல வந்து அதுல அந்த மாஸ்கை வந்து மாட்டிக்கிடணும். அது மாட்டும் போது வெளிக்காற்றை இழுத்து கொண்டு உள்ள வந்து காற்றானது உள்ள போகும். அது தேவையில்லாத வாயுக்கள் எல்லாம் அகற்றி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் அளவுக்கு ஆக்சிஜன் என்ன செய்யும் அப்படின்னா அடங்கிய தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் அடங்கிய ஆக்சிஜனை என்ன செய்யுது நம்ம நுரையீரலுக்கு கொடுத்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது, நல்ல சோர்வெல்லாம் நீக்குது, அயற்சியெல்லாம் இல்லாம ஒரு ஃப்ரெஷ்ஷாக என்ன செய்யலாம், நம்ம வந்து வேலை பார்க்கலாம். அப்படியேப்பட்ட அந்த ஆக்சிஜன் பாரல் வந்து இப்போ நிறைய இடங்கள்ல விற்பனைக்கு வருது. அது முக்கியமான நகரங்கள்ல. இன்னும் கொஞ்சம் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஜன் ஷார்டேஜ், ஆக்சிஜன் குறைவு வந்து காற்றுல அதிகமானா எல்லா இடங்கள்லையும் இது வர ஆரம்பிச்சிடும். அதனால இதுல இருந்து நாமெல்லாம் விடுபடணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா மரத்தை நல்லா வளருங்க. எங்கெங்கெல்லாம் நீங்க வாய்ப்புகள் கிடைக்குதோ, ஒரு முக்கியமான நிகழ்வுகள்ல எவ்வளவு மரம் நீங்க நட முடியுமோ அவ்வளவு மரம் நடங்க. வாழ்க்கையில இந்த ஆக்சிஜன் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு வராது. இந்த காத்து வியாபாரமும் கண்டிப்பாக நடக்காது. அது நம்ம கையில தான் இருக்குது. இது செய்வீங்களா? அன்புடன் justin.